பாட்டு இச்சி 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 குடு. உண்மையிலேயே சரவணன் அந்த ஷோல பார்க்கும்போது ரொம்ப கியூட்டா இருந்தது,
இச்சி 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 கொடு, வச்சு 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 கொடு,
நல்லா பண்ணியிருந்தாப்புல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நச்சு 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 கொடு, ரைட்டா.
சரவணன் சும்மாவே கொஞ்சம் ஒரு ஸ்மார்ட்டான ஒரு லுக் பர்சன் தான். ஏன்னா அவர் கொஞ்சம் கட்டை, பட் அவர் கொஞ்சம் நல்லா அழகா இருப்பாரு, அப்படிதானே? அவர் குறிப்பா இந்த சீன்ல வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்தாரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
புதையல உன்னை நீ நெஞ்சில் வச்சிருப்பேன் ரொம்ப பத்திரமா.
அப்படியே அந்த விஷாலோடைய அந்த கேரக்டரை எடுத்து பண்றாரு.
சிரிப்புல என்ன வளைச்சிட்ட சித்தன வாசலு சித்திரமா.
யாரும் முழு சதவீதமா சாட்டிஸ்பாக்சன் கொடுத்துட முடியாது ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணும்போது. இப்ப நான் வந்துட்டு ஒரு எம்ஜிஆர் மாதிரி நடிக்கிறேன் அப்படின்னா <laughs> சிரிப்பு தான் வரும். இல்ல சொல்றேன், எவ்வளவுதான் எஃபெக்ட் கொடுத்தாலும் முடியாது. நம்ம தோல் கலர்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நகைச்சுவை ஆக்டர்ஸோடைய வாழ்க்கை வரலாற்றுல நடிக்கிறோம்னா கூட அவங்கள மாதிரி நூறு சதவீதம் பண்ணிட முடியாது, முயற்சி தான் பண்ண முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய பேர் கலாய்க்க கூட செஞ்சீங்க, கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா கொஞ்சம் வேதனையா இருந்தது, தேவையில்லாததுன்னு நான் நினைக்கிறேன். அவன் உயரத்தை விட்டு என்றோ சமூக மத்தியில அவன் உயர்ந்து விட்டான், அப்படித்தானே? தனக்குள் இருக்கக்கூடிய திறமையை இந்த உலகத்திற்கு மத்தியில வந்து அவன் நிரூபிச்சிட்டான்.